Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அன்அகாடமிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேசிக்காக நீங்கள் ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஸ்டார்டிங்கே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஜஸ்ட்டு ஒரு பார்ட் டைமாக உங்களுடைய ஃப்ளெக்சிபிள் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி மணி ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணலாம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க, எவ்வளோ சேலரி பேக்கேஜ், என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இந்த ஜாப்புக்கான அஃபீஷியல் லிங்க் வந்து அப்ளை பண்ணுற லிங்க் வீடியோக்கு கீழே கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து ஹெச்ஆருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வெப்சைட்லேயே நிறைய ஜாப் வந்து ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கம்பெனி வந்து ஹெட் ஆஃபீஸ் கர்நாடகாவில் இருக்கிறதுனால பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறது Work From Home தான். வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி ஒர்க் பண்ணி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயிடலாம். இமீடியட்டு ஜாயினிங் தான் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணி ஒரு ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாப் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகேங்களா? நம்ம வீ கா உள்ளே போய் உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் எவ்வளோ பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்ம வந்து உள்ள செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மட்டும் டேரெக்டாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அன்அகாடமிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு குவால் குவாலிட்டியான ஸ்டாஃபை வச்சு மெயின்டைன் பண்ணி கம்பெனி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சிட்டி கிட்டத்தட்ட மோர் தென் டென் கே சிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்பெனி வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் more than four four thousand people கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயிஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கே எஜுகேஷன் வந்து உங்ககிட்ட லைவாக வந்து போயிட்டுருக்கு. லைவ் கிளாஸஸ் ஒரு நாளைக்கு டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு நாளைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் மேலே ஒன் லேக் அபோவ் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் வந்து நடந்துட்டு இருக்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்டிவ் யூசர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மில்லியன் யூசர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க, ஆக்டிவாகவே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லேர்னர்ஸ், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்லேயே லேர்ன் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் மில்லியன் யூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லேர்னர்ஸாக வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போது இதிலிருந்து தான் வந்திருக்கக்கூடிய டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன போஸ்டிங் வந்து ஜாப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க Work From Home தான். ஓகேங்களா? பெர்மனெண்ட்டாக நீங்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே பார்த்துக்கலாம் லைஃப் டைமாக. இப்போ மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் இருக்கிறதுனால உங்களுக்கு பேசிக்காக இப்போ இப்போதைக்கு நான் கரண்ட்டாக வந்து Work From Home, கோவிட் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஃபீஸ் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது வந்து அந்த மாதிரி கிடையாது. பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலோவன்ஸ் இருக்கும், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் எல்லாமே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு சேல்ஸோ டார்கெட்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அதை வந்து பயப்பட வேண்டாம். இல்லை ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து பார்க்கலாம். Take prospect from initial initial contact base to quality contact பேஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபோன் காலில் தான் மோஸ்ட்லி என்கொயரி வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய கஸ்டமர் கான்டாக்ட் பர்சன் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா பேஸில் வந்து ஃபோன் கால் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட்டு சப்போர்ட்டிவாக இருக்கணும் நீங்கள், ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க பாருங்கள், ப்ரெசென்ட் ப்ராடக்ட் சொல்யூஷன் விர்ச்சுவலிட்டின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ராடக்ட் தயாரிக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு செயல்திறனாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லணும், அந்த அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் generate revenue by consulting prospect and converting sales. இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீமில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேல்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா மிங்கிள் பண்ணி தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு குட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நோ கோல்டு காலிங் டார்கெட், டார்கெட்ஸுமே எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம் ஃபிக்ஸபிள் சேலரி. அதை தாண்டி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிஓடிஓ அலவன்ஸ் இருக்கும், இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்ணுற லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், அதில் போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃப் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுற லிங்க் ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட் லிங்காக. அதில் போனீங்கன்னா உள்ள வந்து உங்கள் பேர், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி, நீங்கள் எந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு, சேல்ஸில் மோஸ்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குறைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மந்த் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்குறாங்க. கரண்ட் சேலரி, இப்போ எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த சேலரி போடுங்க. நோட்டீஸ் பீரியட் வந்து உங்க நீங்கள் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் இந்த இடத்துல டைலிங் கால் பெர் டே, ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர்கிட்ட நீங்கள் வந்து பேசுவீங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஸ்கில் இருக்கான்னு கேட்குறாங்க. இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஹண்ட்ரட் பீப்புள் கிட்ட நான் வந்து பேசக்கூடிய ஸ்கில் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் ஆஃப் ஜாப் சேஞ்ச், ஒரு கம்பெனி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க பார் கரண்ட்டாக, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சேஞ்ச் பண்ணி இங்கே வாரீங்கன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன ரீசன் இருக்கோ அந்த ரீசன் இந்த இடத்துல நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ரியலாகவே உங்களுக்கு என்ன ரீசன் இருக்கோ அந்த ரீசன் வந்து டைப் பண்ணிவிட்டு அப்டேட் ரெஸ்யூம் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்டேட்டட் ரெஸ்யூம், இந்த கம்பெனி இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அங்கே வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதெல்லாம் அப்படி ரெடி பண்ணி அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணிவிட்டு அந்த ரெஸ்யூம் வந்து பிடிஎஃப் அட்டாச் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. நீங்கள் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் வீக்குள்ளே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. மோஸ்ட்லி வந்து டெலிஃபோன் இன்டர்வியூ தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஃபோன் ஃபோன் கால் தான் மோஸ்ட்லி ஜூம் கால், கூகுள் மீட்டாக தான் இருக்கும். அதில் நீங்கள் வந்து அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து எந்த மாதிரி இருக்கும்ன்ட்டு பேசிக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஃபுல்லாகவே உள்ள டீட்டெயிலாக வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணலை. கண்டிப்பாக இந்த கம்பெனி பற்றின நாலேஜ் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கம்பெனி எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது, இந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட கம்பெனி. அந்த கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அவங்க ஃபவுண்டர் யார், இந்த கம்பெனியில் எவ்வளோ பீப்புள்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோக்கு முன்னாடி நான் வந்து சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கோங்க. இதுக்கான லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன்.
கூகுளில் போய்ட்டு நீங்கள் இந்த அன்அகாடமி டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த வெப்சைட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். எல்லாமே கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜா இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. உங்களுடைய ஸ்கில்லுக்கும் உங்களுடைய திறமைக்கும் மட்டும்தான் இந்த இடத்துல வேலை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். All the best. Next ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டாபிக் பற்றி பேச பேசுவோம் நம்ம. Thank you thank you.